விஷயத்துல சில விஷயங்கள் நம்ம தவிர்த்து கொள்ளவும் வேண்டும் சில விஷயங்களை தவறாகவும் நம்ம புரிந்து இருக்கிறோம் வெள்ளிக்கிழமை பிரயாணம் போகக்கூடாது அப்படின்னு பலர் என்ன செய்திருக்கிறார்கள் அதாவது புரிந்து வைத்திருக்க முக்கியமான பிரயாணம் இருக்கும் இது வந்து ஜும்மாவை கட் பண்றதுக்கிட்டே நம்ம பிரயாணம் போற மாதிரி இருக்குமோ என்ற ஒரு மன சங்கடத்தால் என்ன செய்ய மாட்டார்கள் ஜும்மாவுக்கு போக மாட்டார்கள் ரசூல்லாய் சலாஹ் அலுவலம் சொல்லி இருக்கிறார்கள் வெள்ளிக்கிழமை உங்களது பிரயாணத்தை தடுக்க கூடாதுன்னு சொன்னார் வெள்ளிக்கிழமை உங்களது பிரயாணத்தை என்ன செய்யக்கூடாது தடுக்க கூடாது அப்படின்னு ரசூ செலும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் எனவே வெள்ளிக்கிழமை காரணமாக எந்த ஒரு அலுவலையும் தவிர்க்க சொல்லி செல்லாஹு அவர்கள் போக வேண்டும் அப்படி என்றால் வெள்ளிக்கிழமை என்பதற்காக தவிர்க்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை தவிர்க்கிறது அவருடைய விருப்பம் ஆனால் தவிர்க்க வேண்டும் இல்லை என்று நான் குறையுள்ளவன் என்கின்ற எண்ணப்பாடு வர வேண்டிய அவசியம் கிடையாது அதே நேரத்தில் ரசூல் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை தஸ் தஸ்ஸு யோமல் ஜுமார் செய்யும் இந்த ஜும்மா தினத்தை ஸ்பெஷலாக தொன்பு பிடிக்கின்ற ஒரு நாளாக ஸ்பெஷலாக தொழுகின்ற ஒரு நாளாக ஸ்பெஷலாக இரவணக்கம் செய்கின்ற ஒரு நாளாக என்ன செய்ய வேண்டாம் ஆக்கி கொள்ள வேண்டாம் எனது சூழலாய சலனா அப்படின்னு சொன்னார் சில செய்திகளை சொல்வார்கள் பெருநாள் தினத்தின் இரவில் தொழுதா என்ன நன்மை அஜி பெண்ணாள் தினத்துல இரவுல தொழுதா என்ன நன்மை அப்படின்னு வரக்கூடிய எல்லா செய்தியுமே ஆதாரமற்ற செய்திகள் மாற்றமாகிற சூழலாய சலனா அனுபசலம் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலான ஒரு மாதத்தை செய்வதே தடுத்தாக்கள் துவாவை தவிர துவாவுக்காக ஈடுபடுவதை தவிர மற்றபடி தொழுவது நோன்பு பிடிப்பது இது போன்ற வேலைகளை ரசூல் வாய் சல்லாவோட சிலம்ப அவர்களோட செய்திருக்கிறார்கள் தடை செய்திருக்கிறார்கள் அப்படி செய்யக்கூடாது வசூல்சலான மதவியர்கள் ஒருவர் நோன்பு பிடித்திருக்கிறார்கள் சொல்லான்னு கேட்குறாங்க இன்றைக்கி நேற்று நோன்பு பிடிச்சீங்களா வியாழக்கிழமை நோன்பு வைப்பீர்களா இல்லை நாளை நோன்பு வைப்பீர்களா இல்லை அப்படின்னு என்ன செஞ்சிருங்க நோன்பை விட்டு விடுங்கள் என்று சூழ்லாய் சலால் சொல்ல சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை ஒருவர் நோன்பு பிடிப்பதாக இருந்தால் இரண்டு நிலையில் இருக்கணும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிக்கின்ற நோம்பு வெள்ளிக்கிழமை வந்தால் என்ன செய்யலாம் பிடிக்கலாம் திங்கள் பிடித்து புதன் பிடித்து வெள்ளி வருது அப்படின்னா என்ன செய்யலாம் நோன்பு வைக்கலாம் அல்லது வெள்ளியின் சனி என்ன செய்யலாம் வெள்ளிதான் வைக்க நினைக்கிறவர் வெள்ளியின் சனியை சேர்த்து அல்லது வியாழனையும் வெள்ளியையும் சேர்த்து என்ன செய்யுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நம்ம பார்க்கணும் அதுக்கு அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் ஜும்மாவுடைய சில விஷயங்களை அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அதை நம் கவனத்திலே கொள்ள வேண்டும் தும்மா தினத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தோடு வருவதற்கு ரசூல்லாயி சலல்லா அலுவலாம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் வலியுறுத்தி இருக்கிறார் இவாதத்தோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை தான் ஞாபகப்படுத்துகிறேன் நேரத்தோடு நேர காலத்தோடு பள்ளிக்கு வருவதை ரசூல் செலல் அலுவலம் நிறைய வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள் அது ஒரு அழகான செய்தி எல்லாம் படித்திருக்கிறோம் கேட்டிருக்கிறோம் யாரெல்லாம் நேரத்தோடு வருகிறார்களோ மலக்குமார்கள் என்ன செய்வார்கள் எல்லா நோன்புக்கும் எல்லா அமல்களுக்கும் ஒரு மலைக்கு இருப்பார் நன்மை எழுத தீமை எழுத மழக்குமார்கள் இருப்பார்கள் அது அவர் செய்து விட்டாரா செய்யவில்லையா என்பதற்கான வழக்குமார்கள் ஆனால் ஜும்மாவுடைய விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நேரத்தோடு வருவர்களுக்கு என்ன ஸ்பெஷலான மழக்குமார்கள் என்ன செய்வார்கள் இருப்பார்கள் அவர்கள் பள்ளியுடைய வாயில்கள் என்ன செய்வார்கள் உட்கார்ந்து இருப்பார்கள் வரக்கூடியவர்களுடைய யாரெல்லாம் ஆரம்பமாக வருகிறார்கள் ஆரம்பமாக ஒன்று இரண்டு மூன்று அல்ல அப்படி இல்லை முதல் நேரம் ஒன்று இருக்குது அந்த நேரத்துல யாரெல்லாம் வருகிறார்கள் முதல் நேரம் என்கின்ற ஒரு நேரம் இருக்கு மிக ஆரம்பமாக யார் வருது ஒரு ஊர்ல வந்து யாருமே ஜும்மாக்கு வரது இல்லைன்னு வைங்க ஜும்மா இமாம் இம்பர்ல ஏறினவருதான் பாராகன்னு வைங்க அப்ப வரவங்கலாம் பெஸ்ட் லிஸ்ட்ல வர மாட்டாங்க அதுக்கு அவங்க எல்லாம் முதலாவது வராங்க அர்த்தம் அல்ல நேரம் என்கின்ற ஒரு நேரம் இருக்கிறது ஜும்மாவுக்கு நல்லா விடத்துல ஒரு ஆரம்ப நேரம் என்கின்ற ஒன்று இருக்கிறது அந்த நேரத்துல யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு இபில் ஒரு ஒட்டகம் கொடுத்த கூலி என்ன செய்யும் எழுதப்படும் ஒரு ஒட்டகம் குர்பானி செய்த ஒரு கூலி எழுதப்படும் இரண்டாவது கட்டமாக யாரெல்லாம் வருகிறார்கள் அவர்களுக்கு மாடு அப்படி என்ன பல விஷயங்களை கொடுத்த நன்மைகள் இமாம் இமாம் ஏறி ஏறி ஏறிவிட்டார் ஏறிவிட்டார் அப்படி தொழுகைக்கு ஜும்மாவுக்கு ஒரு நேரம் இருக்குது இமாம் ஏறினாலும் அதைதான் நிலைமை நினைச்சிடக்கூடாது அப்ப அவரே ஏறணும் அந்த நேரத்தில் ஏறி என்று சொன்னால் ஏன்னா சிலர் இமாமுடைய கையில் வச்சுக்கிறாங்க இமாம் ஏறும் வரைக்கும் இந்த மழக்குமாறலாம் என்ன செய்வாங்க

வருகிறார்களோ அவர்களுக்கு கூலி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இஸ்லாமிய வரலாற்றில் பல அறிஞர்கள் பல இமாம்கள் எப்படி பழகியிருந்தார்கள் என்று சொன்னால் காலையில சுபகளை இருந்து ஜும்மா வரும் வரைக்கும் அவர்கள் வேறு எந்த அலுவல்களையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள் அதற்காக வியாழக்கிழமை

நீங்கள் பக்கம் விரைந்து செல்லுங்கள் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் வியாபாரத்தை விடுவது எப்ப கடமை அதான் கேட்ட காலத்திலே அதான் எப்போது சொல்லப்படும் ஏறிய பின்னர் சொல்லப்படும் எனவே ஒருவர் ஏறி அதான் சொல்லிருக்கின்ற நேரத்தில் பள்ளிக்கு வந்துட்டாரு சொன்னால் அத இமாம் குத்துமாவுடைய ஒரே நேரத்தில் பள்ளிக்கு வந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு ஜும்மாவுடைய கூலி கிடைக்கும் அவருக்கு ஜும்மாவில் கலந்து கொண்ட ஜும்மாவில் கொள்ள அந்த கூலி கிடைக்கும் வாஜும் நிறைவேறி விடும் அதெல்லாம் நிறைவேறாது என்ற எந்த கருத்தையும் இல்லை நிறைவேறி விடும் ஏது அவருக்கு தப்பி போகும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு அந்த நாள் அவருக்கு கடைக்கு எழுந்து அதை செஞ்சிடும் தப்பி போய் ஒரு மிகப்பெரிய அருள் அல்லாதது ஒரு நியாமன் அவருக்கு என்ன செய்து விடும் அந்த நேரத்தில் தப்பி போய்விடும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரி வலியுறுத்தி சொன்னது அப்படி ஜும்மாவுக்கு வர வேண்டியவர் எப்படி வர வேண்டும் என்று சில ஒழுங்கலை சொன்னார் வெள்ளிக்கிழமை குளிப்பது சுண்ணத் என்று பலர் விளங்கி வைத்திருக்கிறார்கள் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாண்டு ஆனால் ரசூல் சலல்லாவுடன் சில நேரடியாக அது கடமை என்று சொல்லியிருக்கிறார் சுண்ணத்ல வாஜிபுன் அலா குள்ளி முஃப்தான்னு சொன்னாங்க யாரெல்லாம் பருவதை அடைந்து விட்டார்களோ அவர்கள் ஜும்மா தினத்திலே குளிப்பது கடவை என்ற சூழ்ந்தாய செலலாம் சொன்னார் இந்த செய்ய சகை நம்ம என்ன செய்யறோம் பாருங்க எனவே ஜும்மா தினத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பினால் குளிக்கலாம் குளிக்காமலும் விடலாம் என்பது அல்ல கட்டாயம் ஜும்மா தினத்திலே குளிக்க வேண்டும் என்பதை சூழ் அவர்கள் வலியுறுத்தி சொல்லி சொல்லியிருக்கார்கள் அந்த நேரத்தில் குளிப்பதில் இன்னொரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் எப்ப குளிக்கிறோம் இப்ப ஜும்மா தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை அந்த அதாவது என்ன செஞ்சுட்டு அந்த மகளிர் ஆரம்பிச்சாச்சு வெள்ளிக்கிழமை நேரம் நைட்டு பழன் மணிக்கு வெள்ளிக்கிழமை குளிச்சதாக என்ன செய்யக்கூடாது நினைத்து விளக்க கூடாது அதனாலதான் சில அதிர் நீங்கள் பார்க்கலாம் ஜும்மா தினத்திலே அதாவது ஜும்மாவை நெருங்கிய நேரத்தில் குளித்து வருவதைத்தான் குறிக்கிறது என்கின்ற அமைப்புல பல செய்திகள் என்ன செய்கின்றன வந்திருக்கின்றன பல செய்திகள் வந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம் உதாரணமாக உஸ்மான் ரபியுல்லாஹர்கள்

குறைவுக்கு அந்த அளவுக்கு கோபம் வரும் அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகும் அறிவு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அந்த அளவுக்கு நிதானமும் அப்படி அதை பத்தி வழக்கம் என்ன செய்யும் இருக்கும் அதே நேரத்துல குளிப்பு விஷயத்துல உமரத்துல கேட்ட கேள்வியில் என்ன புரிகிறது என்றால் வரும் பொழுது குளித்தல் தான் இல்லை என்றால் அவர் காலையில குளிச்சிருக்கலாம் அதை பத்தி உமர்ல கேட்காம இருந்திருக்கலாம் அவர் இப்பவும் இப்போ எடுத்துட்டு வந்த இடத்துக்காக காலையில குளிக்கலன்னு அர்த்தம் இல்லை ஆனால் உதவு எடுத்துட்டு வருகிறீர்களா என்று திருப்பி கேட்டதில் என்ன புரிந்து கொள்கிறோம் புது குளிப்பை பொறுத்த வரைக்கும் ஜும்மாவுடைய அவுடைய நேரத்தை என்ன செய்யறோம் குளித்து விட்டு வருவதா இன்னொரு அதிசய நீங்க அத புரிஞ்சுக்கலாம் என்னன்னு சொன்னால் சூசலல்லா அவுலவர் உடைய தோழர்கள் மார்க்கெட்ல இருப்பார்கள் மார்க்கெட்ல இருக்கிற நேரத்துல அதான் சொல்லப்பட்டோடு அப்படி அப்படி வியாபத்தை போட்டு பள்ளிக்கு வந்துருவாங்க அப்ப வியர்வை நாற்றம் என்ன செய்யும் பள்ளிக்குள்ள அடிக்க ஆரம்பிச்சது அப்பதான் சூழ்சலலா சொன்னார்கள் பள்ளிக்கு வர இரண்டவர்கள் குளித்து விட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க நைட்ல ஒரு பன்னெண்டு மணிக்கு குளிச்சவரு திருப்பி மாதத்துக்கு போயிட்டு வந்தா என்ன நடக்கும் அதே வியர்வை நாட்டில் என்ன செய்யும் அங்க இருக்கும் ரசூலாங்க எந்த நோக்கத்துக்கு அதை சொன்னார்களோ அதை பிழைத்து விடும் வெறுமனே இவாதத்தாக மட்டும் இதை சொல்லவில்லை அந்த பள்ளியுடைய வாசம் அந்த பள்ளியுடைய தூய்மை அந்த ஜமாத்துடைய தூய்மை இவைகளுக்காக ரசூல் செல்லா சிலர் சொன்னார்கள் எனவே கடைசி நேரத்தில் தான் ஒரு மனிதன் குளித்துவிட்டு பள்ளிக்கு வருகின்ற பழக்கத்தை என்ன செய்ய வேண்டும் உருவாக்க வேண்டும் என்பது இந்த செய்திகளுக்கு நாம் என்ன செய்கிறோம் புரிந்து கொள்வோம்